செய்யக்கூடாத தவறு காட்டை ஒட்டிய ஒரு அழகான கிராமம் அது. இன்னும் சொல்ல போனால் அதுவும் ஒரு காலத்தில் அழகான காடாக இருந்ததுதான். நாகரீகம் என்ற பெயரில் இன்று அந்த காடுகள் எல்லாம் வீடுகளாக மாற்றமடைந்து அது ஒரு கிராமமாக பரிணாம வளர்ச்சி அடைந்து விட்டது. இந்நிலையில்தான் ஒரு பலம் கொண்ட சிங்கம் இரை தேடும் நோக்கில் வழி தவறி காட்டை விட்டு அந்த கிராமத்திற்கு வந்துவிட்டது. அச்சமயம் எதிரில் ஒரு பண்ணை விவசாயியின் வீட்டு வாசல் திறந்திருக்க அவனது வீட்டுக்குள் எதிர்பாராத விதமாக புகுந்து விட்டது அந்த சிங்கம். அந்த சிங்கம் தனது வீட்டுக்குள் வந்ததை அந்த விவசாயியும் அவனது மனைவியும் பார்த்து விட்டனர். மேற்கண்ட திட்டப்படியே அந்த விவசாயி செயல்படத் தொடங்கினான். உடனே அந்த தம்பதியர் இருவரும் அந்த சிங்கத்தை தப்பிக்க விடாமல் தடுத்து வீட்டுக்குள் வைத்தே அடைத்து கொன்றுவிட வேண்டும் என்று எண்ணினார்கள். அவன் ஓடிச் சென்று வீட்டின் வாசல் கதவை உட்புறமாக தாழிட்டான். இது ஒரு புறம் இருக்க ஆள் நடமாட்டம் உள்ளதை அந்த சிங்கம் தனது மோப்ப சக்தியால் உணர்ந்து கொண்டது. அச்சமயம் விவசாயியின் மனைவி சிங்கத்தை கண்ட பதற்றத்தில் அங்கும் இங்கும் ஓடத் தொடங்கினாள். அத்துடன் பயத்தில் வீட்டில் இருந்த தட்டுமுட்டு சாமான்களை தட்டிவிட்டு விட்டாள். ஆனால் அந்த விவசாயி வாசல் கதவை பூட்டியிருந்தான். அந்த பாத்திரங்களின் சத்தத்தை கேட்ட சிங்கம் தனக்கு பெரிய ஆபத்து நேர்ந்து விட்டதாக பயந்து வாசல் பக்கமாக ஓடியது. அதனால் அந்த சிங்கம் வேறு வழியின்றி வீட்டின் பின் புறமாக தப்பிக்க நினைத்து ஓடியது. ஆனால் அந்த வீட்டின் பின்புறத்தை சுற்றி உயர்ந்த மதில் போன்ற சுவரை எழுப்பியிருந்தான் அந்த விவசாயி. அதனால் எப்பக்கமும் போக வழி இல்லாமல் தவித்த அந்த சிங்கம் தோட்டத்தின் பக்கமாக ஓடியது. விவசாயியின் கெட்ட நேரம்தான் என்று சொல்ல வேண்டும். இப்போது அந்த ஆடுகளையும் மாடுகளையும் பார்த்த சிங்கம் மகிழ்ச்சி கடலில் மூழ்கியது. சிங்கம் புகுந்த அந்த தோட்டத்தின் ஒரு ஓரத்தில் தான் அந்த விவசாயியின் ஆடுகளும் மாடுகளும் தனித்தனி பண்ணைகளில் கட்டப்பட்டு இருந்தன. வந்த இடத்தில் இப்படிப்பட்ட அற்புதமான உணவா என்று எண்ணியபடி சற்றும் தயங்காமல் விவசாயியின் ஆடுகளையும் மாடுகளையும் மாறி மாறி அடித்து தின்றது அந்த சிங்கம். தனது கண் முன்னாலேயே தனது ஆடுகளும் மாடுகளும் சிங்கத்துக்கு உணவாகி கொண்டிருப்பதை கண்ட அந்த விவசாயி திடுக்கிட்டான். மறுபுறம் அந்த விவசாயியின் மனைவியும் சிங்கத்தின் செயலைக் கண்டு அழுது துடித்தாள். விவசாயியின் மனைவியோ, இப்போதாவது சென்று வாசல் கதவை திறந்து விடுங்கள், அந்த சிங்கம் இத்துடன் போய் ஒளியட்டும். முதலிலேயே சிங்கத்தை வெளியே செல்ல வழிவிட்டு இருந்தால் இவ்வளவு பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்காதே என்று அந்த விவசாயி தலையில் கை வைத்தபடி வருந்தினான். இல்லையென்றால் அது நம்மையும் சேர்த்து தின்றுவிடும் என்று கூறினாள். தனது மனைவியின் வார்த்தைகளை கேட்ட அந்த விவசாயி அவளது சொல்படியே ஓடிச் சென்று வெளிவாசல் கதவை திறந்துவிட்டு படுக்கை அறைக்குள் வந்து கதவில் தாழ்பாலை போட்டான். பிறகு வேண்டுமென்றே அறைக்குள் இருந்து பாத்திரத்தை உருட்டி சிங்கத்தின் காதுகளில் படும்படி மிகப்பெரிய சத்தத்தை உருவாக்கினான்.
இதனால் அந்த சிங்கம் திடுக்கிட்டது. மீண்டும் அது வாசல் நோக்கி ஓடத் தொடங்கியது. அப்போது வாசல் கதவு திறந்திருந்ததால் அதன் வழியே மீண்டும் காட்டுக்குள் ஓடி மறைந்தது. அப்போதுதான் அந்த விவசாயிக்கும் அவனது மனைவிக்கும் உயிரே வந்தது. அதாவது அவனுடன் நேரடியாக மோதுதலை தவிர்க்க வேண்டும். நீதி நம்மை விட பலம் மிக்க எதிரியுடன் நாம் மோதி வெற்றி பெற முடியாத சூழ்நிலையில் சரியான சந்தர்ப்பம் வரும் வரையில் காத்திருந்து பதுங்கித்தான் பாய வேண்டும். இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா அதை விட்டு விட்டு ஏதோ ஒரு அசட்டு தைரியத்தில் அவனை எதிர்க்க நினைத்தால் நமக்கே நாம் அழிவை தேடிக் கொள்கிறோம் என்றுதான் அர்த்தம். கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.